The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கும்பமேளா அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட மதத்தினருடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். அது நம்ம யாரும் தலையிட முடியாது. ஆனா அதே நேரத்துல இந்த கும்பமேளாவென்ற பெயரை வச்சுக்கிட்டு நடைபெறக்கூடிய முறைகேடுகளை பத்தி பெரிய அளவுல யாரும் பேசாமையே இருக்கிறோம். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல விரிவா பார்க்க இருக்கிறோம். uttarpradesh மாநிலம் prayagrajல இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்துல நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற மகா கும்பமேளா நடந்து முடிஞ்சிருக்கு. uttarpradesh அரசுடைய தரவுகள் படி கிட்டத்தட்ட அறுபது கோடிக்கும் அதிகமானவங்க இந்த கும்பமேளாவில கலந்துகிட்டு புனித நீராடி இருக்கிறாங்க. அதாவது இந்திய மக்கள் தொகையில சராசரியா சரிபாதி இந்த நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காங்க. உலகத்திலிருந்து பல நாடுகள்ல இருந்தும் இதுக்காக வந்திருக்கிறாங்க. பெரிய பெரிய தலைவர்கள், அதே மாதிரி சினிமா நடிகர் நடிகைகள், விளையாட்டு வீரர்கள் அப்படின்னு எந்த விதமான பாகுபாடும் இல்லாம இந்த பெரிய நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே அஹ் பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். ஆனா இந்த கும்பமேளா அப்படின்ற அந்த பெயரை பயன்படுத்தி நிறைய முறைகேடுகள், நிறைய ஸ்கேம் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை பத்தி பெருசா யாரும் பேசுறது இல்லை. நீங்க இப்போ இப்போ நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நேரம் நீங்க ஜஸ்ட் இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஒரு Amazon போய் பாருங்க, இல்ல ஒரு flipkart போய் பாருங்க, ஜொமேட்டோ, ஸ்விக்கி அப்படின்னு நீங்க எந்த விதமான ஒரு இ கம்பெனி மாதிரியான வலைதளங்களுக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா அதுல போய் ஜஸ்ட் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. கும்பமேளா புனித நீர் இல்லாட்டி திரிவேணி சங்கம் பியோர் வாட்டர் இப்படின்ற நீங்க எது போட்டாலும் நிறைய ஆப்ஷன்ஸ்கள் அதுல காட்டுது. என்ன காட்டுது அதுல? இந்த திரிவேணி சங்கமத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட தண்ணீரை நாங்க உங்களுக்கு விற்பனை செய்யறோம் அப்படின்ற மாதிரியான நிறைய அறிவிப்புகள் அப்படின்றது அதுல இருக்கு. இந்த தண்ணீரை விற்பனை செய்யறாங்க. வெறும் முந்நூறு எம்எல் இருக்கக்கூடிய ஒரு தண்ணீரை ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் அப்படின்ற விதத்துல விற்பனை செய்யறாங்க. இதுல பெரிய பெரிய நிறுவனங்களும் இதுல ஈடுபட்டு இருக்கிறத நம்மளால அந்த அவங்களோட லிஸ்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு லிட்டர் தண்ணீரை இருநூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய், முந்நூறு ரூபாய் அப்படின்ற பெயர்ல அவங்க போடுறாங்க. அதுக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல இது ரொம்பவும் புனிதமான தண்ணி, இந்த தண்ணீரை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு உடல்நிலையில இருக்கக்கூடிய உடல் பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும், உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி நிரம்பும் அப்படின்ற மாதிரியான ஆசை வார்த்தைகளையும் சொல்லக்கூடியதா பார்க்கப்படுது. நீங்க திரிவேணி சங்கமத்துக்கு நேர்ல போக முடியலையா, கவலையை விடுங்க, இந்த தண்ணீரை வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரியான விற்பனை அப்படின்றது ரொம்பவும் வெளிப்படையான முறையில நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த தண்ணீர் உண்மையிலுமே அப்படி திரிவேணி சங்கமத்துல இருந்தா கங்கை, யமுனை, சரஸ்வதி இந்த மூன்று தண்ணீர் சேரக்கூடிய இடத்துல இருந்து தான் எடுக்கப்படுதா? அது எடுக்கிறதுக்கு அரசுகிட்ட இருந்து அவங்க பர்மிஷன் வாங்கியிருக்கிறாங்களா?
இதுல நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ் நாங்க ஆஃபர் கொடுக்குறோம், ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம், நீங்க இத்தனை லிட்டர் தண்ணீர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இத்தனை லிட்டர் தண்ணீர் நாங்க ஃப்ரீயா கொடுக்குறோம் இப்படின்ற மாதிரியான நிறைய ஒரு கவர்ச்சிகரமான விளம்பரங்களையும் அவங்க அதுல கொடுத்திருக்கிறதா பார்க்க முடியுது. இதெல்லாம் எந்த வகையில உண்மை? ஒரு ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கையில இப்படியான வியாபார பொருளா இவங்க மாற்றதை யார் அனுமதிக்கிறாங்க? இதுக்கெல்லாம் மட்டும் மதம் சார்ந்த அந்த உணர்வுகள் அப்படின்றது புண்படாதா? உண்மையிலுமே அந்த தண்ணீரை எடுத்துட்டு வந்து பயன்படுத்துறதுக்கான அனுமதி எதுவுமே இல்லாம இதுல சுற்றுச்சூழல் சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்குது, அரசுகிட்ட அனுமதி வாங்க வேண்டியது இருக்கு. எதுல இவங்க டிரான்ஸ்பர் பண்றாங்க, எங்க இந்த தண்ணீர் எல்லாம் வச்சு பாட்டில்கள் அடைக்கிறாங்க, வேற ஏதோ வீட்டுல சாதாரணமா இருக்கக்கூடிய தண்ணீரை பிடிச்சிட்டு அதை வந்து இந்த கும்பமேளா அப்படின்ற பெயர்ல அவங்களை விற்பனை செய்யறாங்களா இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகள் எதையுமே வந்து நம்ம விடை காணாம சர்வசாதாரணமா கடந்து போயிட்டே இருக்கோம். இது வெறும் வியாபாரம் சார்ந்த விஷயமா மட்டும் நம்ம சுருக்கி பார்க்காம ஒரு பெரிய மதத்துடைய, இந்தியாவுல இத்தனை பேர் கலந்துகிட்ட, இத்தனை கோடி பேர் கலந்துகிட்ட ஒரு பெரிய மதம் சார்ந்த நம்பிக்கையை சிறுமைப்படுத்தக்கூடிய வகையில இந்த விளம்பரங்கள் இருக்குதோ அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனசுல எழாம இல்லை. இப்படியான ஒரு மதம் சார்ந்த உணர்வுகளை வியாபாரமா மாத்தக்கூடிய இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல அரசுகள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல இல்ல இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயங்க, அதெல்லாம் எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏற்கனவே இந்த கும்பமேளாவில கலந்துகிட்ட பெண்கள் உடை மாற்றக்கூடியது, அவங்க குளிக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பதிவு செஞ்சு அதை டார்க் வெப் மாதிரியான வலைதளங்கள்ல விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்படுது அப்படின்றது பெரும் கேள்விக்குறியா இருக்கக்கூடிய சூழல்ல பொருளாதார ரீதியில மக்களை ஒரு விதமான ஏமாற்றக்கூடிய விஷயமா இது நடந்துகிட்டு இருக்குது. ஆஹ் இந்த பெண்கள் சம்பந்தமான விஷயங்களை ஏற்கனவே நம்ம The Capital சேனல்ல விரிவா போட்டிருக்கிறோம். அதை பத்தின வீடியோவுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் பாருங்க. மொத்தத்துல இந்த விவகாரம் சம்பந்தமா உங்களுக்கு என்ன விதமான கருத்துக்கள் தோன்றினாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.